மனுஷனுள்ள ஆவியை அன்றி மனுஷன் எவன் மனுஷருக்குரியவைகளை அறிவான். நான் சொன்னதே தான் சொல்றேன். நம்முடைய மனசு, நம்முடைய இந்த உலகத்தில் இருக்கிற இந்த outer man. So we know each other. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறோம். எதனால புரிஞ்சுக்கிறோம்? என் மனசுல எனக்கு தெரியுது, அவருடைய தகவல் எனக்கு கிடைக்குது, நான் பேசுகிறேன், அவர் பேசுகிறாரு, நம்ம அவனை பற்றி தெரிஞ்சுக்கிறோம். அப்படி போல எல்லாம் சொல்லுங்க, எப்படி மனசால எனக்கு சில காரியம் புரியுதோ, இப்போ தேவனுடைய ஆவியை அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை, அப்போ சாபத்தில் மீட்கப்பட்டேன், என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, அவர் காயங்களால் நான் சுகமானேன் அப்படின்னா, ஆவியை குறித்து சொல்லப்பட்ட காரியத்துக்கு ஆவியை அன்றி அல்லது தேவனுடைய பரிசுத்த ஆவி உதவி இல்லாம நம்மளால தெரிஞ்சுக்க முடியாதான். அதை பன்னெண்டாவது வசனம் ரொம்ப சுலபமா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றாரு பாருங்க. தேவனால் எங்களுக்கு இலவசமாய் கொடுக்கப்பட்டவைகளை அறிந்து கொள்ள, அறியும் அறியும்படி அப்படின்னு போட்டு பாருங்க. It is nothing but the revelation, revealed knowledge. என்னுடைய மனதின் பிரகாரம் நான் பிரச்சனையை பார்க்கிறேன், கடனை பார்க்கிறேன், சரீரத்தில் வியாதியை பார்க்கிறேன், குடும்பத்தை சூழ்நிலையை பார்க்கிறேன். ஆனா இப்ப எனக்கு தேவனுடைய ஆவியினாலே தேவன் எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார் என்பதை இந்த ரெண்டு கண்ணில் பார்க்கறதை விட காணப்படாததை விசுவாசியால பார்க்கக்கூடிய அளவுக்கு உள்ளே ஒரு வெளிச்சம், உள்ளே ஒரு வெளிப்பாடு. இப்ப எப்படி என்னுடைய அறிவுல என் மனசுல நான் யோசிக்கும் போது இந்த கண்ணில் நான் பார்த்துட்டு நான் போனா கூட ட்ரெயின்ல போனாலும் எனக்கு திரும்ப திரும்ப யோசனை வருது. உங்களுக்கு பிரச்சனை வரும்பொழுது நீங்க அந்த பிரச்சனையை விட்டு வெளியே வந்தா கூட அந்த எண்ணங்கள் உங்களை விட்டு போக மாட்டேன். எப்பவுமே எங்க நிக்குது? பேசினா நல்லா இருக்கும் சொல்றீங்க, என்ன நீங்க சொல்றீங்க, யோசிக்காத அதே தாமா வருது. ஏன் உங்க உங்க தமிழ்லயே வந்தனா நல்லா இருக்கும். யோசிக்க கூடாதுதான் பாக்குறேன், வந்துகிட்டே இருக்குதே திரும்ப திரும்ப. அப்போ உங்க கண்ணு முன்னாடி நிக்குது. அது அந்த பிரச்சனை முன்னாடி நிக்க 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 உங்களால தூங்க முடியல, உங்களால சாப்பிட முடியல, பயமா இருக்குது, உடம்புல இருக்கிற சக்தி எல்லாம் போயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நல்லா வேலை செய்தவங்க கஷ்டம் வந்த உடனே, துன்பம் வந்த உடனே வேலை செய்ய சின்ன பாத்திரம் கூட தூக்குனா அது ரொம்ப வெயிட்டா தெரியுது. சொல்ல போனா உன் உடம்பே உனக்கு பாரமா இருக்கு. உங்க சரீரத்தை உங்களால தூக்கி நடக்க முடியாத அளவுக்கு உங்க கழுத்து மேல ஒரு பாரம் வந்து நிக்குது. இப்ப இதெல்லாம் என்ன காரணம் பாத்தீங்கன்னா, உங்க கண்ணுல பார்த்ததும் உங்க காதுல கேட்ட செய்தி. இப்ப ரட்சிக்கப்பட்டவர்கள் விசேஷமானவர்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் தேவனுடைய ஆவியினாலே மறுபடியும் பிறந்தபடினால இவ்வளவு நாள் இந்த மனசு சொல்லி என்னை பயமுறுத்தி அழுத்தும் பொழுது உள்ளே பரிசுத்த ஆவியான உதவியினாலே சிலுவையில் இயேசு செய்து முடித்ததை அவர் எனக்கு என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறாரோ அத்தனையும் அறிந்து கொள்ளும்படி தேவ ஆவியை எனக்கு கொடுத்திருக்கிறார்.